Hi friends, welcome to KBC Samaiyal. வர தீபாவளிக்கு ரொம்ப சூப்பராக ரொம்ப ஈஸியான கொஞ்சம் கூட சொதப்பில் எதுவுமே இல்லாமல் ஒரு omapodi murukku செய்ய போகிற செம்ம கிறிஸ்பியாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்துக்கலாம். நான் 200 கிராம் அளவுக்கு கடலை மாவு வந்து எடுத்துருக்கிறேன். இது கூட ஒரு 50 கிராம் அளவுக்கு அரிசி மாவு வந்து சேர்த்துப்போம். நீங்கள் வீட்டில் அரிசி கடையில் வாங்கினா எதுவுமே யூஸ் பண்ணிக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துப்போம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வத்தல் தூள் சேர்த்துக்கலாம். இது நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுவோம். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் ஓமத்தை 10 நிமிஷம் சுடுதண்ணியில் போட்டு ஊற வந்து வச்சுருக்கிறேன். இப்போ அதை வந்து சேர்த்துப்போம். நம்ம இந்த மாதிரி சுடுதண்ணியில் போடும்போது நல்லா ஃப்ளேவர் பிடிச்சி ரொம்ப வாசமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை வடிகட்டி சேர்த்துப்போம். அந்த ஓமம் வந்து தேவையில்லை, தண்ணி மட்டும் சேர்த்துப்போம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். ஃபஸ்ட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் தண்ணி ரெண்டாவது சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ கையில் நல்லா பிசைஞ்சு விட்டுடுவோம். நான் வந்து கொஞ்சமாக முறுக்கு செய்கிறனால கொஞ்சமாக மாவு வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் எவ்வளோ செய்கிறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மாவோட அளவில் கூட்டியோ குறைச்சியோ சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு வந்துருக்கும். ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது, ரொம்ப லிக்யூடாகவும் இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். ரொம்ப தண்ணி கூடிடுச்சுனாலும் எண்ணெய் குடிக்கும். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் ஒழுங்காக வந்து வராது. இந்த அளவுக்கு வந்து இருக்கணும். நான் இன்றைக்கி இந்த மாதிரி 3 கண்ணு உள்ளதாக வந்து எடுத்துருக்கிறேன். இந்த உள்ளே வந்து ஃபுல்லாக எண்ணெய் தடவி வந்து வச்சுருக்கிறேன் ஒட்டாமல் வர்றதுக்காக. இப்போ இந்த மாதிரி ஒரு கவர் ஏதாவது விரிச்சிக்கலாம், ஒட்டாமல் வரும். உங்கள்கிட்ட பட்டர் ஷீட் இருந்துச்சுன்னா அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து இந்த இதில் சேர்த்துடலாம். இப்போ இதில் முறுக்கு பிழிஞ்சு விட்டுருவோம். இந்த சைடு எட்ஜை வந்து லைட்டாக இந்த மாதிரி அழுத்து வந்து விட்டுப்போம், அழகாக ஒட்டிடும். இதே போல் எல்லாத்தையுமே வந்து புழிஞ்சு வந்து எடுத்துக்கலாம். இன்னொரு கவர்லேயும் சேர்த்துக்கலாம். நீங்கள் டைரெக்டாகவே எண்ணெயில் வந்துட்டு சேர்க்கிறதுனாலும் சேர்க்கலாம். இந்த மாதிரி தனித்தனியாக சேர்த்தும் போடலாம். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக கம்ஃபர்டபுளாக இருக்குமோ நீங்கள் அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இந்த சைடு எட்ஜை மட்டும் நம்ம லைட்டாக அழுத்தி விட்டாலே போதும், ஈஸியாக ஒட்டு பிடிச்சிக்கும். இப்போ இதே போல் எல்லாத்தையுமே வந்து செஞ்சுருவோம். இப்போ கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நம்ம முறுக்கு வந்து சேர்த்துப்போம். இப்போ இந்த மாதிரி கவரில் இருக்கிறத நம்ம லைட்டாக அப்படி எடுத்து விட்டாலும் ஈஸியாக வந்து வந்துடும். இதை அப்படியே நம்ம வந்து சேர்த்துடலாம். தீயை வந்து மிதமான தீயிலேயே வந்து வச்சுக்கோங்க. ரொம்ப வந்துட்டு சூடு போட்டுறாதீங்க.
மிதமான தீயில இருந்தால் மட்டும் தான் நல்லா மொறுமொறுப்பாக வெந்து வந்து வரும். எண்ணெய் சூடு ரொம்ப கம்மியாக இருந்துச்சுனாலுமே எண்ணெய் ரொம்ப குடிச்சி வரும். ரொம்ப அதிகமாக இருந்துச்சுன்னா சட்டுன்னு கரைஞ்சிரும், மொறுமொறுப்பாக வந்து வேகாது. இப்போ கடையோட அகலத்தை பொறுத்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இந்த மாதிரி வெந்து செட் ஆனதுக்கப்புறம் மெதுவாக பரட்டி போட்டு ரெண்டு சைடு நல்லா முருவலாக பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். ரெண்டு சைடு நல்லா வெந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு இருந்தால் போதும், எடுத்து வந்து வச்சிடலாம். நல்ல பபிள்ஸ் எல்லாமே அடங்கி வந்து நல்ல மொறுமொறுப்பாக வந்துட்டு இதே போல் எல்லாத்தையும் பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதையும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ பின்னாடி கொஞ்சம் வெந்துடுச்சு. இப்போ லைட்டாக பரட்டி போட்டுக்கலாம். இதே போல் ரெண்டு சைடு நல்லா பரட்டி போட்டு நல்லா பொன்னிறமாக வந்து பொரிச்சு வந்து எடுத்துப்போம். இதே போல் எல்லாத்தையுமே பொரிச்சு வந்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய omapodi murukku ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா கிறிஸ்பியாக வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப வாசத்தோட அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் கூட சொதப்பல் எதுவுமே வராது. வர தீபாவளிக்கு கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாமே விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக வந்திருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணும் மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் தீபாவளி பலகாரம் நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், மறக்காம செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.